ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன் இந்த ஒரு மாதம் கிடைக்கப் போகிறது, கிரகங்கள் என்னை என்ன மாதிரியெல்லாம் இயக்கப் போகிறது, எக்ஸ்பெஷலி எனக்கு என்னுடைய நட்சத்திரத்திற்கான கொடுப்பனை இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கடகம் என்னும் வீட்டில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய சனியின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூச நட்சத்திரம். பூஷ்யா நட்சத்திரம்னு சொல்லுவாங்க வடமொழியில. இருக்கிற அப்படியே பெரிய நீண்ட வாழ்னு அர்த்தம். யாருக்காவது ஏதாவது வந்து சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் முதல்ல இந்த நட்சத்திரத்தை ஏதாவது டேட்டு கிடைக்குமான்னு தான் எல்லா அஸ்ட்ராலஜரும் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சுபத்துவம் வாய்ந்த சனியின் ஆளுமையை தன்னகத்தே கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்னவெல்லாம் நிகழ காத்திருக்கிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சமுதாய மதிப்பு மரியாதை உயரப்போகிறது. அப்பா அப்படின்னு இது வரைக்கும் மண்டையை போட்டு குடஞ்சிட்டு இருந்த என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லா விஷயத்தையும் பண்ண வச்சு அஷ்டம சனியை ஓரங்கட்டி எம்ஜாச்சு. லாபத்தில் குரு இருந்து லாபத்தை கொடுத்து கொண்டிருந்தார். கொடுத்தாரா? சரி கொடுத்தாரு, நம்புவோம். என்னதான் குரு கொடுத்தாலும் சனியா அப்படின்னு இருந்தாரு. இந்த தடவை வந்து 12ஆம் இடத்திற்கு குரு போயிட்டு விரயத்தை ஏதாவது கொடுத்துருவாரா? அதெல்லாம் கொடுக்கவே மாட்டார். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்க போறார். அதே மாதிரி குருவினுடைய அமர்ந்த ஸ்தானத்தை விட பார்த்த இடத்திற்கு பலம் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி குரு பார்வை செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட 4ஆம் இடத்தில் குரு பார்வை பதியும் போது என்ன ஆகுது அப்படின்னா நிறைய வண்டி, மனை, சொத்து, எதுவும் சுக்கிரனோட வீடு வேற. அதனால நிறைய வண்டி, வாகனம், மனை, புது வீடு வாங்குறது, புது இடம் வாங்குறது, புதிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது, அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள் எல்லாம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த அக்டோபருக்கெல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வேற வந்து தலைக்கு மேல உட்காந்துருவாரு. 5 டிகிரில தான் குரு உச்சமும் அடைவார் பூச நட்சத்திரத்துல. அப்பெல்லாம் வந்து வேற லெவல்ல வந்து ஷைன் ஆக போறீங்க. இருந்தாலும் அப்புறம் அது குரு பெயர்ச்சி பலன் மாதிரி ஆயிடுது. இருந்தாலும் நம்ம நார்மலா இன்னைக்கு இந்த மாதத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமே ஆனால் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொலிவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், சமுதாய மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டமா இருக்கு. திட்டமிடல் அனைத்தும் நிறைவேறக்கூடிய, எதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்ததோ அதெல்லாம் அப்படியே ஒன்னொன்னா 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 விலகிறதா நீங்க கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடியவங்க. எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். இருக்கிறதுல முக்கியமான விஷயம் அதுதான். நம்ம நினைக்கிறது நினைக்கிற மாதிரி நடக்கிறதே மிகப்பெரிய யோகம் தான் என்ன கேட்டா. மற்றதெல்லாம் பெரிய யோகம் இல்லை. நினைச்சது நினைச்ச மாதிரி நடந்துச்சாலே போதும். தேவையில்லாம நம்ம சஞ்சலப்படவும் மாட்டோம், சங்கடப்படவும் மாட்டோம். ஸோ இந்த மன சஞ்சலத்திலையும் சங்கடத்தையும் போக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிகழக்கூடிய அமைப்பினா சனி போய் குரு வீட்டில் உட்கார்ந்துருக்காருங்க. அதுவே ஒரு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம்.
ஏன்னா சனி நல்லவர் கெட்டவர் அந்த கான்ட்ரவர்சியெல்லாம் தாண்டி சனி அப்படின்னா அவருக்குன்னு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயுள் காரகன், கர்மாக்காரகன், தொழில்காரகன், எல்லாவற்றுக்கும் நீதி நேர்மையின் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு யாருக்கு உண்டுனா சனிக்கு மட்டும் தான் உண்டு. அதனாலதான் இருக்கிற நட்சத்திரங்களே ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரு நட்சத்திரம் என்ன, ஒரு ராசி என்ன அப்படின்னா சனியுடைய ராசி. அதனாலதான் பூச நட்சத்திரமும் சரி, அனுஷ நட்சத்திரமும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரம் பாருங்களேன் மிகச்சிறந்த நட்சத்திரமாக கருதப்படுகிறது. சனி மோசம் வரனா அப்புறம் நட்சத்திரம் மோசமா தானே இருக்கணும். நிறைய அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா முகான்கள் பிறந்த நட்சத்திரமா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம்னாலே காமதேனுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஜூன் மாதம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னை சேரும் அப்படின்ற மாதிரி நிறைய வெற்றிகள் வந்து குவியக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டம், புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டம், நிறைய வந்து சந்தோஷங்கள் மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நண்பர்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, சொந்த பந்தங்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு, இதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் 50 விழுக்காடிலிருந்து ஒரு 80 விழுக்காடு வரைக்கும் தெளிவா இருக்கு இந்த தடவை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட 4ஆம் இடம் 6ஆம் இடம்லாம் இயங்க போறதுனால கடன், நோய், வம்பு, வழக்குல இருந்த இடம்லாம் சரியாக போகுது. ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா குட்டி குட்டியா இருந்த கடன் எல்லாம் அப்படியே ஒரு பைசல் பண்ணி பெரிய ஒரு விஷயத்தை வந்து அடைக்க போறீங்க. இல்ல பெரிய கடன் ஒண்ணு பேங்க் மூலமா கிடைச்சு, இல்ல ஒரு இடம் விற்கிறது மூலமா கிடைச்சு, இடம் வாங்குறது மூலமா கிடைச்சு உங்களுக்கு அந்த சின்ன சின்ன கடன்கள்லாம் பைசல் பண்றதுக்கான வாய்ப்பு. எப்படியோ நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. போன மாசம் சூரியனோட டிரான்சிட்டை நம்ம கணக்கீடு பண்ணோமே ஆனால் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மே மாதம் பாதியிலிருந்தே, எனக்கு தெரிஞ்சு மே ஒரு 12-15 தேதியிலிருந்தே ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியாவது கையில காசு வந்து சேர்ந்துருங்க. மே மாசத்துல இருந்தே எனக்கு பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லா தான் தெரிஞ்சிருக்கு. நான் போனதை சொன்னேன், நிறைய பணம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அதை அனுபவிப்பதற்கான தனம், அதை எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்ற மாதிரியான யோசனை மேலோங்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் இந்த தடவை வரப்போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய பணத்தை கையில பார்க்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகிறது. விரயமான விரயம் விரயம் விரயம், நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு கேட்டுட்டு இருந்த இடமெல்லாம் தாண்டி வரவு வருவதற்கான நேரம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்கேயோ காத்து வீசுதோ, நிஜமாவே நல்ல காலம் பிறந்துருச்சோ அப்படின்ற மாதிரி நம்ப வைக்கக்கூடிய தன்மையினால் நிகழ்வுகள் சுத்தி நடப்பதை நீங்க உணர போறீங்க. அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி என்பது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. நிறைய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஸ்பௌஸ் கூட மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து கேது அமர்தல் அப்படின்றது, 8ஆம் இடத்திற்கு ராகுவுடைய சஞ்சாரம் அப்படின்றது கொஞ்சம் குடும்பஸ்தானத்திலையும் கை வைப்பார். அதே மாதிரி எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு கனம் அதிகம். அது எல்லாவற்றையும் விட முழுமையாக தன்னை எந்த ஒரு பிளஸ்ஸாக இருந்தாலும் எந்த ஒரு மைனஸாக இருந்தாலும் அப்படியே வெளிப்படுத்தும் அப்படின்னு. இந்த தடவை ராகுவுடைய அந்த டிரான்சிட் 8ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும், வராத கடன்களை எல்லாம் வர வைத்து கையில் கொடுத்தாலும், எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லாட்டியும் அப்பா கிடைச்சா போதுன்ற மாதிரி எல்லாமே வந்து முடிஞ்சாலும் தேவையில்லாத வீண் விரயங்களையும் கெட்ட பேரையும் அது உருவாக்கி கொடுத்துருன்றதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. உழைக்காம சம்பாதிக்கிற பணம் எப்பயுமே ஒட்டவே ஒட்டாது. யாராவது உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா தயவு செஞ்சு மயங்கிறாதீர்கள். எப்பயுமே குரு 12ல உட்காரும் போது இந்த நண்பர்கள் மூலமாக ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆறுது, இல்லை தெரிஞ்சவங்க மூலமா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆறுது, ஒரே ஒத்த வயதுல இருக்கக்கூடிய மக்கள் மூலமாக ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆறுதெல்லாம் நடக்கும். உழைச்சா மட்டும்தான் காசுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரர்கள் கவலையை மறந்து பட்டாம்பூச்சியா விரிய ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்துன்ற மாதிரி சின்ன ஒரு செக் வைக்கிறதுக்கான நேரத்தை ரெடியா காத்திருக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்து கேது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னடா பயமுறுத்துறலாம் இல்லை, இது வந்து ஒரு விழிப்புணர்வு. எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எந்த இடத்துல தெளிவா இருக்கணும்னு சொல்றதுக்கு தான் ராசி பலன். அதை தான் நீங்களும் நம்பி பார்க்க வரீங்க, அதை தான் நானும் நம்பி சொல்லணும். அப்ப இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதன் மூலமாக லாபம் வருவதாக கண்ணில் தெரிந்தாலும் ஒரு மாயை தான் ராகு காட்டுவார் என்பதை ஞாபகமா வச்சுக்கோங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம் இயங்க போறால குருவோட பார்வையில் நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வாரா கடன்லாம் கிடைக்கும். கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்தனவங்களா இப்ப கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு இடத்த விட்டு வெளியில வந்துருவீங்க. பார்ட்னர்ஷிப்ல ஒரு முறிவு வந்து புதிய பார்ட்னர்ஷிப் போறதுக்கான அமைப்பெல்லாம் கிரியேட் ஆகும். நிறைய பேருக்கு சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்கும். நிறைய வந்து சினி ஃபீல்டுக்குள்ள போக போறீங்க, நிறைய சினிமா தொடர்பு கிடைக்க போகுது, நிறைய சினிமாவுக்கு போயிட்டு வர போறீங்க, டிராமாக்கு போயிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் துணை அல்லது துணைவியாரோடு ஒரு இணக்கம் வருதல் அப்படி எல்லாமே நிகழ காத்திருக்கிறது. ரெண்டாம் இடத்துல வந்து கேது உட்காருது. எந்த இடத்தில் பணம் வர வைக்க வேண்டும் என்ற நுண்ணிய நுட்பமான அறிவை உங்களுக்கு கொடுக்கும். ஏனென்றால் நட்சத்திரநாதன் போய் அமர்ந்திருக்கிற இடம் குருவோட ஸ்தானமாகிய மீனம் அப்படின்ற வீட்டுல. அதனால நிறைய சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும். சுகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சொபஸ்டிகேட்டடா இருக்கணும், அந்த காசு இருக்குல்ல ஜாலியா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம்லாம் மேல இருக்கும். கொஞ்சம் சின்ன விரைய செலவும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்கு நீங்கள் செலவு செய்தல், உங்களுக்கு நண்பர்கள் செலவு செய்தல்ன்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள் வருவதற்கான காரணம் அப்படின்ற மாதிரியான சூழல் உருவாகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ நிறைய இந்த தடவை என்ன சின்ன செலவுகள் வந்து அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது இருக்கிறது. மொத்தத்துல ஒரு 4 விஷயம் கவனமாக இருக்கணும். ஒன்று, பண முதலீட்டில் கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம், பழகிற மனிதரிடம் கவனம், போயிட்டு வர இடங்கள்ல கவனம். இந்த 4 விஷயத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா ஆல்ரெடி 2.5 வருஷம் நல்ல பாடம் வாங்கியாச்சு, இனிமேவும் அது வேண்டுமா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். உழைக்காமல் பாடுகிற பணம் ஒட்டவே ஒட்டாது என்பதை மட்டும் மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பூச நட்சத்திரக்காரர்கள். ஓகே, நிறைய பேருக்கு இடம் வாங்குதல்லாம் கிடைக்க போகுதுன்னு சொன்னேன். லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகுது, அம்மா வீட்டு சொத்து வர்றது, அப்பா வீட்டு சொத்து வர்றது, இதெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல தசாபுதிகள் நல்ல விதத்தில் அமையுமானால் நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு இணக்கமான சூழல் வருவது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளமை திரும்புவது என்ன ஓடுறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. வெளியூர், வெளி மாநில, கடல் கடந்த டிராவல், தொழில் ஒரு முன்னேற்றம், மிகச்சிறந்த ஆதாயம், நண்பர்களோடு ஒரு மகிழ்ச்சி, நிறைவு எல்லாம் கிடைக்க போகுது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம். நீங்க படிக்கிற பூச நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. இது வரைக்கும் தடையா ஒரு மாதிரி படிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அமைப்பெல்லாம் மாறி இனிமே ஆரம்பிக்கும் போதே ஜூன் மாசமே நான் அந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுன்ற மாதிரியான அமைப்புக்குள் போய் பூச நட்சத்திரக்கார குழந்தைகள் வந்து ஜெயிக்க போறீங்க. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினவங்களாம் வின் பண்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு.
நீங்க ஒரு 25 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. பழகுகிற நண்பர்களிடம் கவனம் தேவை. நட்பு வட்டத்தில் மிகுந்த கவனம் தேவை. எதிர்பாலினத்தின் மீது தேவையில்லாத ஒரு ஈர்ப்பு வந்து அதன் மூலமாக சில உங்களுடைய XYZல திரும்பி பார்க்கறதுக்கான அமைப்பு, அதன் மூலம் வீட்டில் உருட்டுக்கட்டையில் அடி வாங்குறதுக்கான அமைப்புலாம் இருக்கு. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு 40 வயதிலிருந்து ஒரு 60 65 வயதை கடந்த பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு தாங்க ஜாக்பாட். சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, நண்பர்களுடைய அருகே எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு யோசிக்க வைக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் துணை அல்லது துணைவியாரோடு ஒரு டிராவல் பண்ணிட்டு வருது, ஒரு ட்ரிப் வருது, வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வருது, நிறைய வந்து இஸ்லாமிய மதத்தினரோடு ஒரு நட்புறவு கொண்டிருந்தால் அவர்களுடைய நாட்டிற்கு போறுதல், நிறைய கேதுவுடைய ஆதிக்கத்துள்ள அகமகிழ்தல்ன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே கூடி வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இந்த வயதை ஒத்தின பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 85ல இருந்து 90 விழுக்காடு இருக்கிறதுக்கான அமைப்பு சூப்பரா இருக்கு. நீங்க ஒரு 70 வயதை தாண்டிய பூச நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பான கவனம் தேவை. முட்டு வலி சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கும், பின்னாடி பேக் பெயின்ல L1 L2 சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கும், மூச்சு விடுறதுல ஒரு குட்டி பிரச்சனை வர்றதும், பரம்பரை நோய் என்று சொல்லக்கூட சுகர், பிபி, ரத்த அழுத்தம் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கிறதுக்குமான டைம் பீரியடா இருக்கு. ஒரு 55 வயசுக்காரங்கள இருந்தே கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தைராய்டு திடீர்னு வர்றது, இல்லை தைராய்டு மாத்திரை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அதை ஒரு தடவை போய் செக் பண்ணிட்டு வரதெல்லாம் தேவைப்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா த்ரோட் அப்படின்ற இடம் தான் வந்து மூன்றாம் இடம். அதுல வந்து குரு உட்கார்ந்துருக்கும் போது அது குருவோட வீட்டுல போய் சரி இந்த காம்பினேஷன்லாம் கூட்டிட்டு போது தொண்டை சம்பந்தப்பட்ட, மூச்சு விடல் சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட சில தேவையில்லாத சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுப்பதற்கு கிரகங்கள் தயாரா இருக்கின்றன. இந்த இடத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நிறைய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை மயில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பார்த்தா என்கிட்ட சொல்லுங்க, சரியா? நிறைய மயில் பார்க்கறது, மயிலோட சம்மந்தப்படுறது, எங்கேயாவது மயிலோட வித்தியாசமா வெள்ளை மயில் பார்க்கறது, நிறைய பீகாக் கலரை யூஸ் பண்றது, எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த டிவி அந்த ஸ்க்ரீன்ல மயில் வச்சுக்கிறது, இல்லை நீங்க மொபைலை தரதாலே மயில் அப்படியே தோகை விரிச்சு ஆடுற மாதிரி பார்க்கறது, இதன் மூலமாக ஒரு மனமகிழ்ச்சி. நீங்க வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எய்தாப்புல வந்து வேலும் மயிலும் துணைன்னு போறது, மயில் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, முருகனுடைய வேல் தெரியுதுன்ற மாதிரி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முருகனுடைய ஆகச்சிறந்த கடாட்சம் அப்படின்றது இந்த தடவை இயல்பாகவே கிடைக்கும் போது அதன் மூலமாக ஒரு சின்ன குதூகலிப்பும் சின்ன ஒரு மகிழ்வும் வருவதற்கான நேரம் இனிதே ஆரம்பம். ஓகே, இந்த தடவை நீங்க வந்து நிறைய பிங்க் கலர், எல்லோ கலர்லாம் பயன்படுத்துனீங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்க லைஃப்ல ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்குது. நீங்க ஆண்களாக இருந்தால் ஒயிட் கலர், பியூர் ஒயிட், அதே மாதிரி ஆஷ் கலர், ஒரு மாதிரி இந்த லைட் கிரீன் கலர் இதெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா சக்சஸ் வர்றதற்கான அமைப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். அதே சமயம் திருத்தணி முருகன் வழிபாடு உங்களுக்கு திருப்பங்களை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. படியேறி திருத்தணி முருகனை பார்த்துட்டு வரீங்க, எப்படியோ திருத்தணி முருகனோடு நீங்க சம்பந்தப்பட சம்பந்தப்பட இந்த ஒரு மாதம் மிகச்சரியான திருப்பங்கள் மூலமாக வாழ்க்கையை மற்றவர்களை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து விடும் என்பதுதான் உண்மை. சூப்பரா இருக்கு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம்.